பூகம்பம் தானா அருகே.
தீயா நீ தீயும் நீரும் அணைத்திட எரிந்திடும் பெண்கள்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. அதை நீங்கள் ஒன்ஸ் வந்து இப்போ வந்து ப்ரவியில் வந்து பார்த்து நெக்ஸ்ட் இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து ஷோ ஆகிட்டு இருக்கும். அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக பெஸ்ட் அப்படி வந்து நீங்கள் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்சாலும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண வந்து பார்த்துட்டு பெஸ்ட்டாக வந்து உங்கள் பிக்கை ஆட் பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட் வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோ வந்துருக்கு. இன்ஸ்டாகிராம் சேனலுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. லிங்க்கை கிளிக் பண்ணி பேஜை ஃபைன் பண்ணுங்கள். ஃபைன் பண்ணிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலே ஆப் லிங்க் இருக்கும். ஆப் வந்து ஒன்ஸ் வந்து இன்ஸ்டால் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், கிரீன் கலர் ப்ளஸ் ஐன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துருவோம்னா இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு வீடியோவில் இருக்காது. உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து சாரி டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. வீடியோவில் வந்து QR கோடு உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அந்த QR கோடு எப்படி ஃபைன் பண்ணுறது, அது எங்கே இருக்குது, எந்த டைம் லைனில் இருக்குது, எப்படி ஃபைன் பண்ணணும்னு மட்டும் கொடுக்கும். எந்த டைம் லைன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தா வந்து சைடில் வந்து ஷோ ஆகும். அது எப்படி வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு அந்த கிளிப்பை வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. How to import, how to find project சொல்லிட்டு ஓகேங்களா. அந்த வீடியோ வந்து செக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ண வீடியோ வந்து மேக் வந்து பண்ணி ஒன்ஸ் வந்து ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ப்ராஜெக்ட் உள்ள பார்த்தா நான் கொடுத்த லேயர்ஸ் இருக்கும். ஓகேங்களா. சம் இன்னொரு 2 லேயர் இருக்கும் ஸ்டார்டிங்கில். அது வந்து ஒரு எஃபெக்ட் மட்டும் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு இது மாதிரி புக் மார்க்லாம் இருக்கும். இந்த புக் மார்க் வந்து இப்படி இங்கே எப்படி இந்த red colour book mark red colour book mark எப்படி பிக் வந்து ஆட் பண்ணி அதே மாதிரி உங்கள் பிக்கில் வந்து ஆட் பண்ணோம். சம் 2 இங்கே ஒரு 2 எஃபெக்ட்கான லேயர், இங்கே ஒரு எஃபெக்ட்கான லேயர் வந்து இருக்குது. ஓகேங்களா. ரொம்ப சிம்பிள் தான். என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துறேன். இது ஓகே, அது வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா கொஞ்சம் லேக் ஆகுது. ஓகேங்களா. எவ்வளோ ப்ராஜெக்ட் கொடுத்து லேக் ஆகுது. இந்த தம்ம துண்டு ப்ராஜெக்ட் கொஞ்சம் லேக் ஆகுது எனக்கு. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு இங்கே வந்துருங்க, 2:10 வந்துருங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து பிக் ஆட் பண்ணலாம். ஓகே, ஸ்டார்டிங்லேருந்து ஆட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங் வந்துருங்க. இங்கே வந்து ப்ளஸ் அண்ட் சேனல் செலக்ட் வந்து பண்ணுங்கள். மீடியா வந்து போங்க. எந்த ஃபோல்டர் இமேஜ் வந்து ஒன்ஸ் வந்து லோட் பண்ணி ஒன்ஸ் வந்து ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடில் ஒரு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் 3 ஆட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு தேர்ட் கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்ஆர் இருந்தால் இமேஜ் வந்து கட் பண்ணிக்கோ. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி ஒரு பிக்கை வந்து book mark to book mark வந்து இது வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் பண்ணி இது மாதிரி நீங்கள் வந்து செட் வந்து பண்ண வந்து போனாங்க. லைன் வந்து செட் பண்ணால் இப்போ என்ன பண்ண போனால் ஒரே பிக் வந்து லாஸ்ட் வரை எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு அந்த பிக்கை வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து எப்படி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணணும்னு மட்டும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் வந்து எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நான் வந்து பிக்கை வந்து கட் பண்ணுறது வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா.
ஓகே, பார்த்தா நம்ம வந்து லைனாக வந்து பிக்கு அங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைனாக வந்து ஆட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட் இங்கே வந்து நான் வந்து புக் மார்க் வந்து ஒரே பிக்கை வந்து ஆட் பண்ணி நீங்கள் வந்து மல்டி பிக்காக வந்து ஒரு புக் மார்க்குக்கும் செப்பரேட்டாக நீங்கள் வேறு பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் ஃபைனலாக சொன்ன அவுட்புட் வந்து கிடைக்கும். நான் வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணுறதாக மட்டும் இது மாதிரி நான் வந்து சொல்லிட்டேன், அது மாதிரி வந்து ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து ஒரு பிக் ஆட் பண்ண கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து ஒரே பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஒரு பிக் இருக்குது பாருங்கள், அந்த பிக்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த ஏர் ஆப்ஷன் பக்கத்தில் ப்ளஸ் செகண்ட் போட்டு டபுள் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இங்கேருந்து கரெக்டாக இந்த டைம் லைன்லேருந்து இந்த டைம் லைன் வரையும் கரெக்டாக 2:05 இருக்கிற வரையும் இருக்க எல்லா இமேஜும் செலக்ட் வந்து பண்ணணும். எப்படி செலக்ட் வந்து பண்ணுறதா இமேஜுக்கு சைடில் அப்படியே போய் பார்த்தீங்கன்னா இங்கே குட்டியான ஒரு இமேஜ் இருக்கும், லாங் ப்ரெஸ் பண்ணால் சூஸ் ஆகும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் அந்த மேலே இருக்க இமேஜ்லாம் அப்படியே வந்து கிளிக் பண்ணே போங்க. கரெக்டாக எந்த டைம் லைன்னா இப்போ நான் சொன்ன டைம் லைன் கரெக்டாக 2:07 அந்த டைம் லைன் வரையும் இருக்கிற எல்லா இமேஜும் சூஸ் பண்ணிட்டு சைடில் தள்ளி பாருங்கள். கரெக்டாக வந்து அது வந்து பேர் ஆகும். ஓகேங்களா? செட் ஆகிடுச்சா? ஓகே, நெக்ஸ்ட் இப்போ வந்து இந்த ஏர் ஆப்ஷன் பக்கத்தில் ப்ளஸ் செகண்ட் போட்டு டபுள் ஏர் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண எண்டில் பார்த்தா பேஸ்ட் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் ஒரு ஏர் இருக்கும். அந்த ஏரை வந்து ப்ராப்பராக கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஷீட் வந்து வந்து first option last option click பண்ணால் ஒயிட்டில் சேஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணினா நீங்கள் சூஸ் பண்ண எல்லா லேயருக்கும் இப்போ அந்த எஃபெக்ட் வந்து நம்ம காப்பி பண்ணல ஃபஸ்ட் லேயருக்கான எஃபெக்ட் அந்த எஃபெக்ட் வந்து பஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்து ஒன்ஸ் பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இங்கே ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். லேயர் அப்படி போயிட்டு ஃபோர்த் ஆர் காப்பி லேயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இப்போ ஓகே இந்த லேயர் இருக்குங்களா? இப்போ இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் ஒரு 2 லேயர் ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இருக்க லேயர் 7:16. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு 2 லேயர் ஸ்கிப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இருக்க லேயர் 12:02. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு 2 லேயர் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இருக்க லேயர் 16:23. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு 2 லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு லேயர் சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு 2 லேயர்ஸ் இல்லை 3 லேயருமே லாஸ்ட் வந்து ஸ்கிப் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அவ்வளோதான். 21:19 லாஸ்ட் ஆகிக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் லேயர் அப்படி போய்ட்டு ப்ளஸ் லைன் போய்ட்டு அந்த 2 ஆப்ஷன் ஆஃப் பண்ணிட்டு ப்ளஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா எஃபெக்ட் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்து பேக் வாங்க. பேக் வந்துட்டு நெக்ஸ்ட்டு இங்கே வந்து லேயர் எஃபெக்ட் ஆட் பண்ணி செகண்டாக ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். அந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் அப்படி போய்ட்டு copy layer fourth copy layer எடுத்துகிட்டு அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் ஸ்கிப் பண்ணல 2 2 லேயர் ஸ்கிப் பண்ணி பாருங்க. 2 2 லேயரில் வந்து அப்படியே வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த எஃபெக்ட் வந்து பஞ்ச் பண்ண வேண்டியது. அப்படியே டேரெக்டாக வந்து அப்படியே சைடில் வந்து கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா சைடில் வந்து எஃபெக்ட் ஆட் பண்ணாது இருக்கு லேயர் நல்லாவே தெரியும். லாஸ்ட் ஒரு 3 லேயர் இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக ப்ராப்பராக சூஸ் பண்ணிவிட்டு சேம் வந்து லேயர் அப்படி போய்ட்டு பேஷன் ஸ்டைலில் வந்து போயிட்டு கரெக்டாக வந்து ப்ராப்பராக இது பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பஞ்ச் எஃபெக்ட் கொடுத்து பேஸ்ட் கொடுத்தோன்னே அது பஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இப்போ இங்கே என்னென்ன பண்ண மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். அங்கே இருக்குது பாருங்கள் ரவுண்ட் அண்ட் ரெக்டாங்கிள் சொல்லிட்டு ஒரு லேயர். அந்த லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக இந்த லேயருக்கு பாருங்கள். இந்த லேயருக்கு டாப்பில். ஓகேங்களா? செட் பண்ணிட்டு இந்த கண்ணாடி மட்டும் ரிமூவ் பண்ணிங்கன்னா அதுக்கான கலர் டோன் வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் HDR CC layer சொல்லிட்டு ஒரு லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டுருங்க. அப்படியே நெக்ஸ்ட் கீழே 3 டவுன் வாங்க. நெக்ஸ்ட் லிரிக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி HDR CC லேயருக்கு கீழே. ஓகேங்களா? செட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கலர் டோனும் நெக்ஸ்ட் லிரிக்கான ப்ராசஸரும் கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிம்பிளாக மேலே பாருங்கள், ரைட் டாப் ஒரு ஏறக்கான பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்ட் செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து முடிஞ்சா மறக்காம லைக் வந்து போட்டுங்க. நம்ம சேனல் அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி சூப்பராக ஒரு பெஸ்ட்டான வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.